ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணது, 6 வரமிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, லாஸ்ட்டாக 1/4 ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு இந்த வரமிளகாவும் இந்த மிளகும் தான் காரம், மிளகு பொடி போட போகிறதில்ல. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி அதை நல்லா நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் 2 சில்லு தேங்காய் சேர்த்த உடனே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த தணலே போதும், தேங்காய் வெந்துடும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். கத்திரிக்காயை வதக்கணும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதே பேனில் நான் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, 2 வரமிளகா, ஒரு அரை வெங்காயம் பொடியாக நறுக்கி நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியை 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ அதுலேயே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா புளி வாசனை போகிற அளவுக்கு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதிலேயே ஊற்றிட்டு
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடணும். கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிங்கன்னா வறுத்து அரைச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.